இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மேங்கோ ஜூஸ் பேரல் ஏற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா பர்கூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு தாங்க போய்கிட்டு இருக்கிறோம். வாங்க கம்பெனிக்கிட்ட போகலாம்.
லோடு ஏற்றக்கூடிய பாயிண்டில் பார்த்தீங்கன்னா வண்டியை நிப்பாட்டிட்டு இன்னும் பார்க்கிங்கில் தான் நிற்கிறோம். இன்னும் லோடு ஏற்றலை. பக்கத்துலேயே நம்ம அந்த வண்டியே நிற்கிது. எத்தனை மணிக்கு ஏற்றுவாங்கன்னு சொல்லி தெரியல, பார்ப்போம்.
மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு வண்டி இருக்குது. மூணு வண்டி இன்றைக்கி ஏற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
லோடு பார்த்தீங்கன்னா ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு முன்னாடி ஒரு பதினாலு வீல் இருந்தது. அப்புறம் நம்ம கூட ஒரு பதினாலு வீல் வந்தது. நம்மளும் இந்த ஜூஸ் பேரல் தான் ஏற்ற போகிறோம். நூற்றி நாலு பேரல் நம்ம வண்டியில் பிடிக்கும். பதினாலு வீலில் நூற்றி இருபது வரைக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து சித்தூர் தாங்க பயணம் செய்ய போகிறோம், பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி தாங்க ஏற்ற போகிறாங்க. பதினாலு வீல் வந்து அப்புறமா தான் ஏற்றுவாங்க அந்த வண்டி. நம்ம வண்டி தான் அடுத்தது. இப்போ தான் நம்ம வண்டி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ காலையில் சரியாக வந்து ஒம்பது பத்து மணி ஆகுதுங்க. ஒம்பது பத்து மணினா ஏன்டா ரெண்டு ரெண்டு இதாக சொல்கிறேன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். ஒம்பதரை மணி ஆகுது. இன்னும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பில் எதுவும் வரல. அந்த லோடு ஏற்றின கம்பெனிலே தான் இருக்கும். இப்போ இங்கேருந்து சித்தூர் போகணும். எப்படியும் மதியத்துக்கு மேலே கொடுப்பாங்களா இல்லை சாயந்தரம் கொடுப்பாங்களான்னு சொல்லி தெரியல. பில்லு எல்லாம் தார்பாய் கட்டி அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தவங்க நின்றுக்கிட்டே தான் இருக்கும். இதில் என்ன ஒரு கஷ்டமாகி போச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புது டைனமோ புது பேட்ரி இது ரெண்டுத்தையுமே புதுசாக வந்து ரெண்டு மாதம் தான் ஆகுது நம்ம வண்டிக்கு வாங்கி மாட்டி. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் எடுக்கலை காலையில். அப்புறம் ரிவேஸ் விட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஓட விட்டுருந்தேன் வண்டியை. அதுக்கப்புறம் இப்போ ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகுது. பார்க்கலாம். சங்ககிரி திருப்பி நம்ம போனோம்னா எந்த கடையில் நம்ம வாங்கணும், மெக்கானிக்கிட்ட போய் அதை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பிரச்சனையா இல்லை பேட்டரி ஏதாவது போயிருக்குதா அப்படின்னு சொல்லி மாற்ற வேண்டியது வரும். இல்லை அது முதல்ல போய் செக் பண்ணணும், பார்த்துக்கலாம். அதுக்கு இந்த லோடு இறக்கிட்டு திருப்பி ஏற்றிட்டு வரும்போது தான் பார்க்கணும்.
லோடு ஏற்றி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு நா நைட்டு ஃபுல்லாக அங்கேயே தூங்கிட்டோம். இப்போ எடுத்துக்கிட்டு கிளம்பி இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் தாண்டி அப்படியே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே மலையை அழகாக பார்த்து ரசிச்சுக்கிட்டே அப்படியே இந்த வெயிலில் பயங்கரமான வெயில். அந்த இன்னும் கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டு ஒரு காஃபியோ டீயோ ஒன்று குடிக்கலாம். வெயிலுக்கு அதுதான் ஒரு இதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேலூரில் பார்த்தீங்கன்னா சரியான டிராஃபிக்காக இருந்தது. அதெல்லாம் கடந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஆந்திராக்குள்ளே நுழைஞ்சிட்டோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சித்தூர் போகக்கூடிய அந்த பார்டர், தமிழ்நாடு பார்டர் தாண்டி இப்போ நம்ம அப்படியே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் போக வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு உள்ளே தான் வரும். சரி வாங்க நண்பர்களே, கம்பெனிக்கிட்ட போய் அப்படி நான் கண்டினியூ பண்ணுறேன். மேலே
சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்கு வெளியில் வந்து நின்னாச்சுங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போது உள்ளே வந்து ஒரு மூணு வண்டி லோடு இறக்கிட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பில்லு வாங்கி எழுதி வச்சுக்கிட்டு அனுப்பிட்டாங்க. சரி நம்ம ஒரு ஓரமாக மரத்தடியில் நிப்பாட்டிட்டேன். நம்ம கம்பெனி கம்பெனி இல்லை, அந்த கம்பெனிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்த வண்டிங்கெலாம் கண்ணாடியில் தெரியுதுங்களா சைடு மிரரில், அவங்க பின்னாடி நிற்கிறாங்க. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு இன்றைக்கி இறக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து டவுட்டுன்ற மாதிரி சொன்னாங்களா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் அமைதியாகிட்டேன். இது வந்து மாங்காய் வந்து அரைச்சி ஜூஸ் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த பேரலில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது வந்து இங்கேருந்து வேறு மாநிலங்களுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கேயே ஸ்டாக் வைக்க மாட்டாங்களே அவளையும். நம்ம வண்டியில் பார்த்திங்கன்னா நூற்றி நாலு பேரல் ஏற்றிட்டு வந்தோம். பதினாலு வீலில் அவங்க வண்டியிலலாம் பார்த்திங்கன்னா நூற்றி இருபது பேரல் உள்ளே வந்து வண்டிக்கெலாம் இறக்கிட்டு ஒவ்வொரு வண்டியாக வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வண்டியும் பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கேன், பார்ப்போம். நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாயாசம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்து பார்த்துட்டு இருக்கேன். ஒழுங்காக வருதா என்னன்னு சொல்லி தெரியல. அடி அடி பிடிக்குதானா? ஐயோ சூடாக இருக்குது, அடி பிடிக்குது. பார்த்தீங்களா பாயாசம். இவனுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு, ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது தான் அப்படின்னு நினைக்காதீங்க. கம்பெனி வெளியில் பாயாசம் செஞ்சு குடிச்சிட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்து வண்டிக்கும் கொடுக்கலாம். பால் பவுடரில் தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒழுங்காக வருமா என்னன்னு சொல்லி தெரியல. ஒழுங்காக மட்டும் வரலை. பாயாசம் நீங்கள் நம்ம வண்டியில் அதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல். கொடுங்க அப்படியே பாயாசம் இன்றைக்கி செய்கிறோம், இருக்கிறத வச்சு சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம். அதுதான் பாயாசம் ரெடி ஆச்சுன்னா பாயாசம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா முந்திரி ஏலக்காய் இருந்த பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நமக்கும் பக்கத்தில் ரெண்டு வண்டி இருக்குது, அவங்களுக்கும் சேர்த்தி பாயாசம். ஒரு அண்ணன் பார்த்துட்டு, என்ன ஒன்று உங்களுக்கு இன்றைக்கி என்ன பிறந்த நாளா பாயாசம்லாம் கொடுக்குறீங்க? இல்லைங்க சும்மா போர் அடிக்குதேன்னு சொல்லி செஞ்சேன் அப்படின்னா, சரி எல்லோரும் கலந்து சாப்பிடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி கிளாஸ் எடுத்துகிட்டு வரத்துக்கு போயிருக்காங்க. வந்ததுமே அப்படியே வந்து பாயாசத்தை குடிப்போம், என்ஜாய் பண்ணுங்க நீங்களும் லைஃப்பை. பாயாசம் இப்படி தான் செய்கிறதா இல்லை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தெரியல. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்லா வெந்துருச்சானா. இது ஃபஸ்ட் டைம் பாயாசம் வண்டியில் செஞ்சு பார்க்குறது. ஏன்னா அது மிக்சிங்கிறதுனால ஒன்றும் தெரியல. ம் அவர் வரல இன்னும். ஸ்வீட் எப்படி இருக்குங்க?
கரெக்டான அளவுங்க.
கரெக்டான அளவா?
அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, கரெக்டான இதில் இருக்குது.
ஏன்னா அதில் குறிப்பிட்டது வந்து பார்த்திங்கன்னா வெறும் நம்ம அதில் செஞ்சது பார்த்திங்கன்னா வெறும் தண்ணி அப்புறம் வந்து பால் பவுடர், இது ரெண்டுத்தையும் கலந்து நம்ம ஓரளவுக்கு கரெக்டாக ஊற்றணும். அது வந்து சரியாக வெந்து வந்துருச்சு. ஆனால் ஸ்வீட்டில் நாங்கள் ஆட் பண்ணல, அதிலே வந்தது தாங்க. ஆனால் இவ்வளோ பொருத்தமாக வரும்னு நான் நினைக்கல. இன்னும் அது சூடு ஆறின பிறகு குடிச்சு பார்த்தா தான் தெரியும் அதிக ஸ்வ ஸ்வீட்டாக இருக்கா என்னன்னு சொல்லிட்டு. பக்கத்து வண்டிக்காரர் இன்னொருத்தரும் வராரு, வரட்டும், அவருக்கோசரம் தான் இன்னும் வச்சுருக்கோம், வரட்டும். காலையில் விடிஞ்சு பாத்திரம் கழுவ வேண்டியது, சாப்பிட வேண்டியது, அப்படியே எப்போ கூப்பிடுவாங்கன்னு வெயிட் பண்ண வேண்டியது.
இது பரவாயில்லையா, தண்ணி இல்லாத இடத்துலலாம் போய் மாட்டிக்கினா அது எவ்வளோ பெரிய சிரமம்.
ஆமாம், அது என்னமோ உண்மைதான். கரெக்டாக மரத்தடியில் பார்த்தீங்கன்னா நல்லா நிழல்லாம் நிப்பாட்டியாச்சு. இன்றைக்கி இறக்கிடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். இப்போ இந்த சைடு ஆங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா லூஸ் விடணும். லூஸ் விட்டு வச்சோம்னா கரெக்டாக உள்ளே போயிட்டு லோடு இறக்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டியும் லோடு இறக்கிட்டு இருக்கிறாங்க, மூணாவது தான் நம்ம வண்டி. சரி வாங்க போய் லூஸ் பண்ணி வச்சுட்டு வருவோம்.
இப்போ தாங்க அந்த சைடு ஆங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கழட்டி வச்சுட்டு அப்படியே வேர்வையில் குளிச்சுட்டு வந்து உள்ளே உட்காந்துருக்கேன். உள்ளே உட்காந்துட்டு சரி இன்ஸ்டாகிராம் கொஞ்ச நேரம் நோண்டலான்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸாக தள்ளிக்கிட்டே இருந்தேன். அதில் என் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தின ஒரு ரீல்ஸ் என்னென்னா, சேலத்து பக்கத்துலன்னு நினைக்கிறேன். அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க சேலம்னு சொல்லிட்டு, அது எந்த ஏரியான்னு சொல்லி எனக்கு தெரியல. அவங்க அப்பா வந்து வெளியில் வந்து ஒரு சோபாவில் உட்காந்துருக்காரு. இந்த பையன் அப்படியே மெதுவாக ஏதோ பேசுகிற மாதிரி வந்து அப்படியே பயங்கரமாக கண்ணா பின்னான்னு பயங்கரமாக சரியான அடி, அப்படியே ரத்தம் தெறிக்கிற அளவுக்கு அடி, கண்ணாடிலாம் எகுறுது, அப்படியே காலால் எட்டி உதைக்கிறான். அந்த வீடியோ பார்த்ததுமே அப்படியே எனக்கு ரொம்ப மனசு கவலையாக போச்சுங்க. அட பாவி, எத்தனை நாட்கள் உன்னைய கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படி போட்டு இப்படி பொழந்து கட்டிகிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அந்த பதிவு நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு சொல்லி தெரியல எனக்கு. ஒருவேளை எனக்கு மட்டும் தான் அது வந்துச்சா இல்லை எல்லாருக்குமே வந்துச்சான்னு சொல்லி தெரியல. அந்த பதிவு வந்து நான் இப்போ தான் ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். இந்த ஆங்கிலாம் கழட்டிட்டு இருக்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்ததுங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா லோடு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இறக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ வந்து சாப்பாட்டுக்கு போயிருக்காங்க. ஏன்னா மதிய நேரம் ஆயிடுச்சு இல்லையா, அவங்களும் சாப்பிட்டு வருவாங்க. நான் காலையிலே பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் குழம்பும் சாப்பாடும் சமைச்சிட்டேன். இப்போ வந்து காலையில் சாப்பிட்டுட்டேன். இப்போ மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக எல்லாத்தையும் லோ லோடு இறக்கி முடிச்சுட்டு ப்ளஸ் இந்த ஆங்கில்லாம் எடுத்து மாட்டணும். அது ஒருத்தனே பார்த்தீங்கன்னா அது இறக்கி விடுற டைப் இல்லை, அது தனித்தனியாக ஒவ்வொரு ஆங்கிலும் தனியாக கழட்டி தான் வைக்கணும். சைடு ஆங்கிள் ரீப்பரு. இப்போ அது எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிவிட்டு அப்புறமா தான் சாப்பிட்ணுங்க. அது தண்ணி வேறு சூடாகிட்டுக்குது கேனில். அந்த சாக்கு பை நனைச்சி தான் வச்சுருக்கேன், அப்போ இருந்தாலுமே சூடாயிடுச்சு, அந்தளவுக்கு வெயில். சரிங்க பார்க்கலாம், லோடு இறக்கிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். நம்ம கூட இருந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா லோடு இறக்கிட்டு போயிட்டாங்க அவங்க. நம்ம இங்கே இறக்கிட்டு திருப்பி இங்கேருந்து ரேணிகுண்டா போகணும். கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எம்டி வண்டி நம்ம ட்ராவல் பண்ணோம். நூறு கிலோமீட்டர் போயிட்டு அங்கேருந்து நம்ம நெல் வந்து ராய்ச்சூருக்கு, அப்படி இல்லைன்னா தமிழ்நாட்டுக்கு ஊர் பக்கம் ஏற்றிட்டு வர மாதிரி இருக்கும். பார்க்கலாம்.
இப்போதாங்க இறக்கிட்டு இருக்கிறாங்க. சரியாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ டைம்னா ஒரு ரெண்டரை மணி ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ தான் பொறுமையாக வந்திருக்கிறாங்க. இறக்குறாங்க. எவ்வளோ நேரத்துக்கு இறக்கி முடிப்பாங்க எப்படியும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். இது இறக்கிட்டு இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா கீழ் கீழே ஒரு ஐம்பத்தஞ்சில் பேரில் இன்னும் போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய குடோனில் கொண்டு போய் இறக்கணும். அந்த ஆங்கிள் கழட்டி வச்சேன் இல்லையா, அது ஒவ்வொன்றா கொண்டு போய் வச்சிட்டு இருக்கேன். அப்படியே அந்த வெயிலுக்கு அப்படியே அப்படியே நெருப்பில் காய்ச்சின மாதிரி அவ்வளோ ஹீட் ஆகிட்டுக்குது அந்த ஆங்கிள் வெயிலில் கடந்ததுக்கு. அப்போ கையில் கொண்டு போகிறோம், அப்படியே அனல் பறக்குது. ஐயோ பாப்பா, லோடு பார்த்தீங்கன்னா இறக்கிட்டு ஆங்கிளில் சைடு ஆங்கிள் ஃபிட் பண்ணிக்கிட்டு பில்லு பார்த்தீங்கன்னா ரிசீவ்டு பேலன்ஸ் வந்து நமக்கு இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தான் அமௌண்ட் போடுவாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம இப்போ கிளம்பியாச்சு. இங்கேருந்து ரேணிகுண்டா போக போகிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க. பெல் ஐக்கான் ரொம்ப நாள் கழிச்சு மறக்காமல் தட்டி விட்ருங்க. ஓகே பாய். அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.